புரிதல் எளித்தானது அனைவருக்கும் சாத்தியமானது உணர்மனது தனக்குத்தானே முரண்பட்டுக் கொள்கிறது மனது தன்னை தத்தாவாக எண்ணிக்கொண்டு தன்னை சீரமைக்க பாடுபடுகிறது நமது ஏற்க மறுக்கும் சிந்தனைகளால் நாம் விரும்பாத உணர்வுகள் அனைத்தும் உறுதி செய்யப்பட்டு விடுகின்றனம் என்பது அடிமனதினால் உருவாக்கப்பட்ட ஒரு விளைவே உணர்வு என்பது நிலையானதென்று என்று உருந்தோணம் அனைத்தும் உறுதி செய்யப்பட்டு விடுகின்றன உணர்மனம் என்பது அடிமனதினால் உருவாக்கப்பட்ட ஒரு விதைவே உணர்வு என்பது நிலையானதன்று உருந்தோறும் இயல்புடையது கனந்தோறும் மாறிக்கொண்டே இருப்பது எந்த உணர்வையும் நாம் அப்புறப்படுத்த தேவையில்லை தாமாக ஏற்படும் உணர்வுகளெல்லாம் தாமாகது மூடி மறைந்துவிடும் நமது உணர்வுகளை உண்மையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் நமக்கு இயல்பாக ஏற்படும் உணர்வுகளை தவிர வேறு எந்த உணர்வுகளையும் எதிர்பார்க்க கூடாது என்ற எளிமையான புரிதலுக்கு நாம் வந்து விட வேண்டும் உலர் மனம் செய்வதற்கு எதுவுமே இல்லாத நிலையில் அடி மனதிலிருந்து புறப்பட்டு வரும் உணர்வுகளும் தங்கு தடையில்லாமல் உணர்மனமாகி உருந்தோடி மறைந்து விடுகின்றன ஏதாவது ஓர் அனுபவத்தின் மீது நாம் பற்றுக் கொள்வோமாய் அது நமது விடுதலையை தடுத்துவிடும் ஏதாவது ஓர் அனுபவத்தின் மீது விடுதலையை தடுத்துவிடும் உணர்வுகளுக்கும் நமது முழுமனையும் இந்த விடுதலை இதுவே புரிதல் முக்தியை கொடுக்கும் புரிதல் நாம் புரிந்து கொண்டு விட்டோம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அனைத்துமே நகர்ந்து செல்ல அனுமதிப்பதே நமது உணவுகள் எல்லாம் செல்ல அனுமதிப்பதே தான நிலை இதை